எல்லாருக்கும் ஹாய். குலதெய்வம் கோயில் திருவிழா வந்துருச்சு. ஃபேமிலியோடு வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டோம். போயிட்டு திருப்தியாக சாமியை கும்பிட்டுட்டு நைட்டு அங்கே படம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் பார்த்தோம். நைட்டு அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஏன்னா நைட்டு தான் இங்கே வந்து சாமி ஆடுவாங்க. சாப்பாடு எல்லாமே வந்து அங்கேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடெலாம் பக்காவாக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு நைட் ஸ்டே பண்ணிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். காலையில் ஏர்லி மார்னிங்காக சஞ்சீவி மலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சஞ்சீவி மலை வந்து ராஜபாளையத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் தான், பக்கத்தில் தான் இருக்குது. காலையில் வந்து அந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி போனால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. low budget மலை ஏறியாச்சு. ஸ்நாக்ஸு தண்ணி எல்லாம் கொண்டு போயிருந்தோம். ஃபேமிலியோட ஃபன் பண்ணிக்கிட்டு அங்கே போய் மேலே உட்காந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்துட்டு வந்தோம். மலை ஏறும்போது இந்த மாதிரி ஒரு பாறையில் வந்துட்டு வேல் குத்தி வச்சுருந்தாங்க. அதை நாங்கள் தள்ளி வச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. மேலே இருந்து கீழே உள்ள வியூ பாயிண்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வந்து போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.